நமது நாட்டு அனைத்து சகோதர சொந்தங்களுக்கும் எனது அன்பு நிறைந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சுயேட்ச லட்சியம் கொண்ட ஜெகஜோதி இயக்கத்தின் பொதுநல பொறுப்பாளராகிய சிஎன்பாளையம் க சேலம் சிஎன்பாளையம் கவிஞர் டி ராமச்சந்திரன் பேசுகிறேன். மக்களே வாருங்கள், என்னவென்று பார்ப்போம். தேர்தல் காலங்கள் காலங்கள் வந்துவிட்டால் நமது நாட்டு அரசியல் கட்சி கூட்டங்கள் அனைத்தும் நல்லவர்கள் போலவே ஒருவருக்கொருவர் செய்த குற்றங்குறைகளை அல்லது செய்யாத குற்றங்குறைகளையும் பேசி பேசி தன் தரத்தை தானே கெடுத்து கொள்ளும் வாய்ப்பாக நாறி வருகிறது பல கட்சி ஆட்சி முறையின் சிஸ்டம். அதோடு அதை செய்கிறேன் இதை செய்கிறேன் என்று இவங்க சொந்த அப்பம் வீட்டு சொத்தை கொடுக்கிற மாதிரி இவர்கள் பதவி பெற இவர்கள் சொத்து சம்பாதிக்க இலவச அறிக்கைகளை அல்லாமல் விடுகிறார்களே, அள்ளி அள்ளி அல்லாமல் விடுகிறார்களே. இவர்கள் எல்லோரும் போட்டி போட்டுக்கொண்டு நம்ம நாட்டை ஒரு வழியாக ஆக்காமல் விடமாட்டார்கள் போல யாருக்கும் தோணவில்லையா? சிந்தித்து பாருங்கள் என் சகோதர சொந்தங்களே. வெந்த புண்ணில் வேல் பாய்ச்சுவதைப் போல எருது புண்ணை காக்கா அறியாமல் கொத்தி தின்னும் கதையாக, வெந்தது போதும் முந்தானையில் கொட்டு என்ற கதையாக எல்லா கட்சிகளும் கூட்டுக்கு குட்டக்கலப்பையாக சேர்ந்து கொண்டு அனைத்து கட்சி என்னும் கோஷ்டிகளும் கூட்டங்களும் கடங்கார நாடாக ஆக்கியதோடு பிச்சைக்கார நாடாக ஆக்காமல் விடமாட்டார்கள் என்பதை மறக்க முடியாது. உண்மையாலும் நாட்டு மக்கள் மீதும் நாட்டு நாட்டின் மீதும் அக்கறை கொண்டவர்களானால், கடங்கார நாட்டை காப்பாற்றக்கூடிய நல்லெண்ணம் இருக்குமானால், தேர்தல் காலத்தில் வேட்புமனு தாக்கலின் போது சொத்து கணக்கு காட்டீர்களே மூடி மறைத்து, அந்த சொத்து சொத்துகள் அனைத்தையும் அரசுக்கே தானம் செய்வதாக, நாட்டு மக்களுக்கே அர்ப்பணிப்பதாக எந்த அரசியல் கட்சிகளும் அறிக்கை விட முன்வருமானால் நீங்கள்தான் நாட்டையும் நாட்டு மக்களையும் பாதுகாக்க தகுதி படைத்தவர்களாக ஆவீர்கள் என்பதை மறக்க முடியாது. அவர்களே நம் நாட்டை ஆள தகுதியானவர்கள். அவர்களே பொதுநல சேவை புரிய வாய்மைக்கு உரியவர்களாவீர்கள். அப்படி யாரும் அறிக்கை விடவில்லை என்றால் நீங்கள் நல்லவர்களைப் போல நடித்து நல்லவர்களைப் போல பொய்யை பேசி சனநாயகத்தை ஏமாற்றும் அரசியல் வியாபாரிகளாக இருந்து வாக்கை மக்களின் உரிமைகளை விலை விலை கொடுத்து வாங்கும் ஒரு கோஷ்டிகளாக செயல்பட்டு கொண்டு நாட்டின் சட்டம் ஒழுங்கையும் சீர் சீர்குலைத்து கொண்டு பிரிவினவாதத்தை உருவாக்கும் ஒரு பிரிவினவாத கூட்டங்களாக கருதப்படுவீர்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு நாள் நாட்டு மக்கள் உங்களுக்கும் உங்கள் சுயநல கூட்டங்களுக்கும் பாடம் புகட்டுவார்கள் என்பதை மறந்துவிடாதீர்கள். நன்றி, வணக்கம். சுயந சுயேட்ச லட்சியம் தொடரும். மீண்டும் மீண்டும் சந்திப்போம். தூண்ட தூண்ட சிந்திப்போம். நன்றி, வணக்கம்.